ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ வந்து கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ மூணு தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், பதினஞ்சு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, பச்சை மிளகா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ கருவாடு வந்து பண்ணா கருவாடு இது, அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா வந்து இந்த ஸ்பூனில் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த இடிகல்லில் இப்போ இந்த கிடி இடிகல்லில் வந்து நான் வந்து சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் மண்சட்டியில் தான் குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மண்சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்ததும் இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். இது பத்து பல் பூண்டு, சின்ன பூண்டு. நீங்கள் பெரிய பூண்டுன்னா அஞ்சு பல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கிடுச்சு. இப்போ லேசாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து உப்பு சேர்த்து வதக்கி விடுறேன். இப்போ நல்லா தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் குழம்பு குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க எண்ணெயிலேயே. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கணும் இதில். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். பண்ணா கருவாடை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.